நிறைவு செய்தியாக பங்களாதேஷ்ல வந்து தொடர்ந்து இந்துக்கள் தாக்கப்படுறது குறித்து நம்ம நிறைய பேசியிருக்கோம் சார். அந்த இடைக்கால அரசை ஏற்றுக்கொண்ட முகமது யூனுஸ் அவருக்கு வந்து 2008ன்னு நினைக்கிறேன், அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அவர் தகுதியானவர் இல்லை, அவரிடமிருந்து அந்த நோபல் பரிசை வந்து அந்த அந்த நோபல் கமிட்டிக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கணும், நம்ம அவரிடமிருந்து பெற வேண்டும், திரும்ப பெற வேண்டும்னு சொல்லி சிம்லால வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. செய்தி எப்படி பாக்குறீங்க?
நாளுக்கு நாள் பங்களாதேஷில் இந்துக்களுக்கு எதிரான அட்ரோசிட்டிஸ் அதிகமாகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள்லாம் பார்த்தா ஒரு சில இந்து குழந்தைகளை எல்லாம் வந்து கழுத்தில் கட்டி தூக்கில் தொங்க விட்டது மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. அது பழைய படங்களா புது படங்களான்னு புது படங்களாக தான் இருக்கும் போல இருக்குது. சமூக வலைதளங்களை பெரிய அளவு ட்ரெண்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது, திப்பு சுல்தான் எப்படி கேரளாவிலே இதே போல் செய்தானோ அதை தான் இப்பொழுது பங்களாதேஷிலே அங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே மாறாத மனோபாவம். திப்பு சுல்தானுக்கு என்ன என்ன இருந்ததோ அதுதான் இருக்குது. ஆனால் அந்த திப்பு சுல்தானை இந்தியாவின் மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர்னு கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அதே போல தான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ இவர் வந்து கிராமீன் பேங்க்கு கொண்டு வந்தார். சாதாரண மக்கள் வந்து வங்கியை இதை பயன்படுத்தி அதன் மூலம் பொருளாதார உயர்வு பெறுவதற்காக மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினால் ஊதி பெரிதாக்கப்பட்ட இவங்க 10 வருடங்களுக்கு மேலாக அற்புதமான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே 12 வருடங்கள் சீஃப் மினிஸ்டராக நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23 வருடங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் இதில் தூய்மையான 23 வருஷத்தில் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி எல்லாருக்கும் தெரியும். உலக அரங்கிலே அவர் எப்படிப்பட்ட தலைவராக பார்க்குறாங்க. ஆனால் அவர்களை இவர் ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம் அப்படின்னு மோடியை சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆள் என்ன சொல்கிறது, எங்கே இருந்தான் திடீர்னு ஷேக் ஹசீனா வந்து போன பிறகு இவரை எப்படி வந்து அங்கே நிர்வாகத்தில் எட்டாக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆரம்பத்தில் இங்கே கூடிய இந்துக்களுடைய பாதுகாப்பை நான் உறுதி செய்வேன் அப்படின்னு சொல்லி துர்கா பூஜை வந்தது. 32,000 இடங்களில் நாங்கள் வந்து துர்கா பந்தலுக்கு பாதுகாப்பெல்லாம் வச்சுருக்கோன்னு அந்த பாதுகாப்பு எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியும். இடிச்சிட்டு சும்மா பாதுகாப்பு நிற்கிறது மாதிரி நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் அவனே வந்து சிலையை இடித்த அந்த கூத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த சின்மய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி கைது.
ஆமா சார்.
இப்போ என்ன அதில் கொடுமைன்னா, அவருக்காக ஆஜராக கூட எந்த லாயரும் போக முடியல அப்படிங்கிறது தான். அந்த கோர்ட்டு வளாகத்திலேயே அடித்து விரட்டப்படுகிறார்கள்ங்கிற செய்தியெல்லாம் அதில் வருது. அந்த கோஷ் அப்படிங்கிற ஒரு சீனியர் லாயர் அவர் போய் ஆஜராகிற அவரை வந்து அசிங்கமாக பேசுகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அடிப்படைவாத ஜமாத்தே இஸ்லாமிக்கு ஆதரவான அந்த லாயர்கள்லாம் கடந்து இவர் அடிக்க வராங்க, துரத்துறாங்க.
அதாவது சட்ட ரீதியாக ஜாமீன் கிடைக்கக்கூடிய எல்லா வழிமுறைகளும் இருந்தும் அவரை வந்து இப்பொழுது வரை அந்த அரசாங்கம் எந்த ஒரு லாயரையும் அவருக்கு ஆஜராக விடாமல் பார்த்து அவர் பக்கம் நியாயத்தை சொல்வதற்கான வாய்ப்பையே ஏற்படுத்தி தராமல் அவரை இப்போது வரைக்கும் சிறைக்கூட்டில், நாளைக்கு அவர் என்ன ஆவார் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. இன்னும் சில ஒரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்கான் அமைப்பிலிருந்தே ஒரு சுற்றறிக்கை, எந்த அளவு உண்மைன்னு தெரியல, ஏற்கனவே ஒரு பொய் செய்தியை சொன்னாங்க. என்னென்னா 64 இவங்களை வந்து எங்களுக்கும் கிருஷ்ணதாஸுக்கும் இஸ்கான் அமைப்புக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு ஒரு இஸ்கான்லேருந்து ஒரு அறிக்கை கொடுத்ததாக சமூக வலைதளம் வந்தது. அப்படி ஒன்றும் இல்லை, அது பொய் செய்தின்னு இஸ்கான் சொல்லிடுச்சு. அவருக்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம்னு சொன்னாங்க. இன்பிட்வீன் என்னென்னா, அந்த 64 இஸ்கான் துறவிகளுக்கு இந்தியாவுடைய பாஸ்போர்ட் இருக்குது, விசா இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அவர்கள் இந்தியாவிற்கு உடனடியாக செல்ல முடியாத அளவிற்கு அவருக்கு அந்த தடை விதிச்சது, அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணது, இதையெல்லாம் அந்த அரசாங்கம் செய்தது.
நெருக்கடிகள்.
ஆனால் தன்னை வந்து ஒரு செக்குலர் முகமாக அவர் காட்டிக்கொள்ள, எப்படி காங்கிரஸ் இங்கே செக்குலர் முகமாக தங்களை காட்டிக்கொள்கிறதோ அதே போல தான் முகமது யூனுஸ், முத்துவேல் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் எப்படி செக்குலர் முகத்தை காட்டுகிறாரோ அதே போல முகமது யூனுஸும் தன்னுடைய செக்குலர் முகம், நான் எல்லாருக்கும் மாணவன் சொல்லிட்டு, ஆனால் அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் செய்யக்கூடிய அனைத்து அட்டூழியங்களையும் ஒரு சைலண்ட் ஸ்பெக்டேட்டர் மாதிரி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. முழுவதுமாக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை கொன்றளிக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறார். அதனால தான் அவர் இவருக்கா அமைதிக்கான நோபல் பரிசு எந்த பைத்தியக்காரன்டா கொடுத்தான் அப்படிங்கிறது மாதிரி மக்கள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த எப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பார்கள் அப்படின்னு தெரியும். அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட்டு தான் அவரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ரேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவருக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்கிறது, அதை பின்வாங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. இதையெல்லாம் அமெரிக்கா செய்யுமா அப்படின்னு தெரியல. இப்போது வரை வந்து எல்லாருக்கும் காசா அதை பற்றினா கவலை, பாலஸ்தீனத்தை பற்றி தான் மக்களுக்கு கவலை. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ், அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையை குறித்து உலக அரங்கில் யூஎன் இது வரைக்கும் ஏதாவது பேசியிருக்குதா? அதே நேரத்தில் காசாவுக்காக எத்தனை முறை பேசியிருக்கிறது? பொருளாதார தடையை இஸ்ரேல் மீது கொண்டு வர வேண்டும்னு எத்தனை முறை பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த இந்துக்களுடைய ஒரு, ஆனால் அமெரிக்காவில் இப்போ வந்து ட்ரம்ப் பேசியிருக்காருங்கிறத தவிர இது இன்னும் அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம் கூர்ந்து கவனித்து கொண்டு வருகிறோம். ஏற்கனவே ரொம்ப இந்திய அரசாங்கம் ஒரு ஸ்ட்ரிக்டாக தான் பேசியிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் என்று பார்ப்போம். ஆனால் இந்த கோரிக்கை நியாயமானது. என்ன, இந்த யூனுஸ் தலைமையிலான பங்களாதேஷ் ஆட்சிங்கிறது ஒரு ஓநாய்கிட்ட போய் ஒரு ஆடை கொடுத்தா அதை எப்படி பண்ணுமோ அது மாதிரி தான் பார்க்கறதுக்கு ஒரு இதாக இருந்தால் கூட செக்குலர் முகம் பார்க்கறதுக்கு 82 வயசு பாருங்க, சாதாரண மக்களுக்காக உழைச்சவர் அப்படின்னு வெளி தோற்றம் இருந்தால் கூட அவர் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜிகாதிகளுக்கு ஆதரவாகத்தான் செயல்படுகிறார்கள். அந்த சிறுபான்மையினர் இந்துக்கள் அங்கே பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுடைய ஒரு குரலை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில் அந்த வங்கதேச இந்துக்களுக்காக நாடு முழுவதும் பல போராட்டங்கள், பல கண்டன ஆர்ப்பாட்டங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. தமிழகத்திலே அதற்கும் தடை விதிக்கப்பட்டது. அதற்காக குரல் கொடுத்தவர்களே இந்த ஒரு நாள் அரெஸ்ட் பண்ணி கல்யாண மண்டபத்தெல்லாம் வச்சுருந்ததை பார்க்குறோம். அதனால தான் திரும்ப சொல்கிறேன், முகமது யூனுஸும் முத்துவேல் கருணாநிதி மகனும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறது. அந்த இந்துக்களுக்கு விடிவு காலம் வர வேண்டும் அப்படின்னு நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம்.